ஏற்கனவே செருப்பு தொலைச்சு விட்டான்.
என்ன மகேசனே, மழை உங்கள் நேரத்துக்கு நின்று போச்சு. விஜய் மேலே ஏற்றிக்கா விஜய், சவதியில் கொண்டு வர தயவு செய்து. எங்களை விஜய் சொன்னால் கேட்க மாட்டேங்கிய.
அந்த வார்த்தை சொல்லுங்க, இந்த வார்த்தை சொல்லுங்க. ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க.
அட்வான்ஸாக போய்க்கலண்ணா, அவங்க வந்துட்டாங்கண்ணா. போ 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 ஓடிக்க. ஏன்னா கொஞ்சம் வந்துக்கோ. ஐயோ, நீ எங்கிட்டு ஓட்டுற? அவங்க பாரு முன்னாடியே வந்துட்டு இருக்காரு அந்த அண்ணன். நீ எல்லாம் சிவானே, நீ எல்லாம் மாட்டுக்கு மேலே வச்சு எடுத்துட்டு வரலாம். ஆமாம், அப்படியே வானே ஏனே, அப்படியே வா, அப்படியே போப்பா நீ. ஓகேவா? ரைட்டு, போட்டும், கொஞ்சம் தள்ளி போட்டு இடம் இருந்துச்சா விட்டுரு. ஆ, முக்குக்கு வந்து முன்னாடி போயிரும் நம்ம. போட்டும் போட்டும் போட்டும், கொஞ்சம் தள்ளி. அதான் இடம், அந்த இடம் நல்ல இடம் இருந்துச்சுன்னா விட்டுருந்தேன்.
இதில் போயிரு, இதில் போயிரு. போட்டு போட்டு தள்ளியே வச்சுக்கோ. ம் ம் இரு இரு வாரேன். அவங்க பின்னாடி வந்தால் முன்னாடி போ. இரு வாரேன்.
வரல.
அதான் சொல்கிறேன், முன்ன போங்கிறேன். 4 பேர் 5 பேர் இருந்துட்டு அது செட் ஆகாது.
3 பேரும் முன்னாடி
இது போடிக்கா தூக்கி காட்டினா மட்டும் தெரிஞ்சிருமா? நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். போட்டு. ம் போட்டோம் போட்டோம் போட்டோம். முன்னாடி ஏறு. நடுவில் நடுவில்.
கலைச்செல்வி கவிச்சி மித்ரா சொக்கலிங்கபுரம் ராமநாயக்கர் யுவக மாடிக்கலாம் பைப்பார். 5 ஜோடி கலைகள், 12 ஜோடி கலைகள், 5 ஜோடி கலைகள் தனியா, 12 ஜோடி காய்கள், 5 ஜோடி கலைகள் தனியா. இந்த பந்தயத்துல ஒரு 5 பேரும் மழையில நின்று பாதுகாக்காங்க. ஆமாண்ணே, அவங்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவதாக ரிஷிகா ஆசிரியர் அரசர்கள், இரண்டாவதாக முருகோடை, மூன்றாவது சந்திரகோடை, நான்காவது மேலாபுரம், ஐந்தாவது சொக்கலிங்கபுரம்.
ம் எத்தனை போகுது? 3ஆ?
3 4.
முனியசாமி ஏஎப்பட்டி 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 ஓட்டி வருகின்ற செல்வம் கிரேசாரி செல்வா. கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்துல போட்டு தேனி மெரினா.
ரெண்டு தான். போ அங்கிட்டு போ, அங்கிட்டு மாறு. நடுவில் நடுவில்.
அறிவிக்க மாட்டேன், அறிவிக்க மாட்டேன். அதான் இறுதி முடிவு.
சக்கரத்துக்கு நேரம் வரையில இறங்காதீங்க, அட்வான்ஸா இறங்கிக்கங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ரெஜினா ஆசிரியர் அரசரடி அரசரடி அரசரடியா ஏஎம்பட்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட முருகோடு பொன்வீரர் தாய் கிசாரா.
ஐயோ
ஏய் நீங்க வளர்க்குறீங்க சொல்றோம்ல, நீங்க ரெண்டு பேரும் ஓட்டிட்டே வாங்க. சக்கரத்துக்கு வரையில இறங்காதீங்க.
மற்றபடியா வெளியில பின்னாடி சொல்றோம்ல, அறிவுரை சொல்லியாச்சு.
தள்ளி வச்சுக்க, தள்ளி வச்சு.
நீங்க ரெண்டு வாக்குவாதம் பண்றதுக்கு நாங்க உட்காந்துருக்கோம், வாக்குவாதம் பண்ணாதியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினார் ரெஜினா ஆசிரியர் அரசரடி ஏரியப்பட்டி ஏரியப்பட்டி ஏரியப்பட்டியா.
இது வேற.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் புதுக்கோட்டை பொன்வீரர் சாரி கிசானா போட்டி வருகின்ற சாரி லேடிஸ்.
ஓடி
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் கோவிந்தத்தை நினைவாக ஆசியார் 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 சித்திரங்குடியா மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் கலாச்சிலும் பார்க்காம சிறந்த முறையில் வாகன ஓட்ட அறிமுகப்படுத்தா கட்டாப்பு கட்டாப்பு எந்திரி போங்க.
போட்டு போட்டு.
ராமமூர்த்தி பைனான்ஸ், ராமமூர்த்தி பைனான்ஸ் பைக் விட்டாரு. முதலாவதாக அரசு ரெடியா லெனினா லெனினா செல்வமா, அரசு ரெடியா தேடியா, அரசு ரெடியா குருப்படையா.
ஏய் ரெண்டு பேரும் இறங்காதீங்க. ஏன் ஜாயின்ல இறங்குறீங்க ரெண்டு பேரும்?
ஒன்னு
நீங்க ரெண்டு பேரும் மாடா ஓட்டுறீங்க. ஜாயின்ல ரெண்டு பேரும் இறங்கி ஓடல ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கிற. ஏறா நீனே இருப்பா, ஏறா நீனே ஏறு. ஜாயின்ல லெனின் முன்னோட்டில பேர் செல்வம் முன்னோட்டி இறங்கு. ஏறு.
அதான் செல்வனை பின்னாடி சொல்லிக்கிட்டு எங்களை பார்த்து எப்படி தெரியும்? மாடு அதிகப்பட்ட ஒரு அளவுக்கு
அப்படியே ஓட்டுங்க, அப்படியே ஓட்டுங்க, அடிச்சு பாருங்க.
சொல்லிக்கிட்டு எப்படி ஒரு ஸ்டேஜ் இறங்கிட்டு இருக்கா? எங்களை பார்த்து எப்படி தெரியும் உனக்கு?
சரி பாயிண்ட் இறங்காத தம்பி, இறங்காத தம்பி, ஏறி உட்காந்துக்கிறா.
ஒரு அளவுக்கு ஏ பத்தபடியா பத்தபடியா ஏண்டா சொல்லிக்கிட்டு இருக்க, எத்தனை வருஷம் நீ மாடு
ஏறா அப்படியே நீனே இருப்பா, நீனே இருப்பா. எனக்கு எதுக்கு இறங்கி இறங்கி ஓடுறீங்க? மாட்டு ஓட்டு ஓட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஓட்டு.
உள்ள கொஞ்சம் மச்சம் ஒரு விடுங்க. ரெண்டு பேருக்கு இன்னொரு தாட்டி இறங்குனா அறிவிக்க மாட்டேன், முடிச்சு பாத்துக்க.
தள்ளி தள்ளி.
முதலாவது அரசரடி பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்ட முருக்கொண்டார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அரசரடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர்ஜிஆர் சித்தரங்குடியா. நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பது யாம் கண்ணன் தாயாங்குள்ளாம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ராம்கலா மணிகலா வைப்பார் கவிஸ்ரீ கலைச்செல்வி கலைச்செல்வி கலைச்சி மித்ரா சொட்டாளிக்காபுரம்.
அரசரடியா ஒரு கொடையா சித்திரமுடியா? அரசரடியா ஒரு கொடையா சித்திரமுடியா?
மாட்டுல ரெண்டு பேரும் பின்னோட்டி இறங்காதீங்க, ஃபுல்லாவே மாறிக்கிட்டு தான் அப்புறம் இறங்கணும். யாருக்காரும் இறங்காதீங்க, அப்படியே ஓட்டி சேர்த்துவாங்க.
அண்ணே செல்வனே லெனினே, உங்களுக்கு கடைச ஒரு வாய்ப்பு.
இரு இரு, போன பின்னாடி போன முன்னாடி வர முடியாது, அப்படி வராத.
இறங்குன தெரிஞ்சா பேர அழிக்க மாட்டேன். நீ மேடைக்கு வந்துட்டு என்கிட்ட நீங்க பேசிட்டு நீங்க பரிசு வாங்க முடியும்.
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
ஆமா, இதான் கடைசி உங்களுக்கு ஃபைனல்.
போன பேசிட்டே இருந்தால் வீடியோ விட்டுருவோம்ப்பா, சும்மா இருப்பா.
ஒரு அளவுல சொல்ல முடியும். ஆமா, முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா முருக்கோடை பொன்வீரன் பொன்வீரன் பொன்வீரன். ஓட்டி வருகிற சாரதி தேனி மாவட்டம் லெனின் துறை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசருடைய முனியசாமி துணை முனியசாமி ஏஎப்பட்டி இரண்டாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா வந்து பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் ஆசியார் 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 சித்திரமுடியா பரவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா செல்வமா லெனினா சித்திரமுடியா முருக்கொடையா தூத்துக்குடியா?
எந்த கடை இருக்கு?
தூத்துக்குடியா தேனி மாவட்டமா ராமநாதபுரமாவா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடா. தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? சித்திரக்குடியா ஒரு கொடையா அரசரடியா? பரவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா தேனி மாவட்டம் லெனினா அரசரடி செல்வமா?
ம்
கடுமையான போட்டி. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடா. முதலாவது தேனி மாவட்டம் பக்கவாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம். போட்டு மைக்கொடி போட்டு மைக்கொடி போட்டு மைக்கொடி போட்டு மைக்கொடி போட்டா.
போட்டும் போட்டும், நீ போய்க்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா முருக்கோடை பொன்வீரன், முருக்கோடை பொன்வீரன் தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சார்பில் இரண்டாவதாக கடுமையான திருப்பதி போகாது.
திருப்படி வாங்கி போயிருக்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கோசாமி துணை கோபிச்சத்தை வடிவாக ஆசியார் சித்திரக்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரெஜினா ஆசிரியர் அரசரடி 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 முனியசாமி துணை ஏஎம்பட்டி ஏஎம்பட்டியா.
ம் இந்த சைடு போ, வரமா அப்படி போ. ஆ ஆ ரைட்,
சார் பைக் வந்தா கொஞ்சம் பிடிச்சிருங்க, சாரியை பிடிக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தான் முழு பொறுப்பு.
போய்க்க.
எத்தனை இல்ல எங்கே கொண்டு போயிட்டாப்ல?
குழாய் இறங்கி குழாய் இறங்கி.
ம் சுற்றிடுமா அப்படியே விட்டுருவோம். ஆ அப்படிதான், தனித்தனியாக தானே வருது. சுற்று பார்ப்போம், பார்த்து சுற்றணும்.
பார்த்து போட்டு போட்டு போய்க்க. ஏ விழுந்துட்டாங்க. போ, நீங்கிட்டு பார்த்தே ஓட்டு. முன்னாடி பார்த்து எல்லாம் வேறு இப்படி போயிடு. ஆ அப்படியே போகும்போது காட்டிக்கிறேன்.
ஏய் வெளியாளு ஓடாத, வெளியாளு ஓடாத.
குடிக்கிறது சுந்தரபடி படியா தம்பி சொல்றோம்ல.
5000 ரூபாய் கூட வர்றது.
Right right right. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா? முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா.
வேத்தடை இருக்கு போட்டு.
பொன்வீரன் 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 சகர தேனி மாவட்டம் முருக்கோடு முருக்கோடு முருக்கோடாய்.
தம்பி சேப்புனியா ஓடாதே, மூணாவது மாட்ல ஓடுற வேண்டே. அங்க பரிசு வாங்க வரையில என்ன செய்ய முடியும்?
இல்ல செல்வண்ணே, இம்முட்டுக்கு நீ பரிசு சொன்னா நான் பரிசு கொடுப்பேன். உனக்கு கடைசி வரை பரிசு சொல்ல மாட்டேன்.
3 பேர் தான் வாரியா, பார்த்து ஓட்டிக்கங்க, அட்வான்ஸ் ஆயிருக்கீங்க.
Rock star rock star rock star
3 பேர் மாட்டுக்குமே எந்த அடியும் பற்றக்கூடாது பாத்துங்க.
ம்
3 பேர் பாண்டி மாமா, லெனினு,
இரு இரு,
Selva.
நல்ல நல்ல இடம் பார்த்து விடு.
3 பேருக்கு 6 மாட்டுக்கு அடி பற்றக்கூடாது, வேற மட்டும் ஓட்டணும்னு சொல்லியாச்சு.
மாடு எங்கே வருது?
மறிக்க கூடாது, பாத்துக்கங்க.
12 காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே 3 ஜோடி காளைகள் தனியா. வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடா.
ஓடி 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 போட்டேன்.
பாண்டியா பாண்டியா ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா?
சும்மா போப்பேன். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
பாண்டியா லெனினா பாண்டியா யார் யார் அடுத்தது? போட்டு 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 பைக்குட்டி போட்டு பைக்குட்டி போட்டு பைக்குட்டி போட்டு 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 போட்டு. அண்ணா இந்த 2 செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதியா. இந்த 2 செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதியா. ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா? லெனினா பாண்டியா லெனினா பாண்டியா சேதுபதி மன்னனின் கோட்டையா?
இரு இரு.
சேதுபதி மன்னனின் வேண்டியா?
ம் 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 பாரு, இந்த மலையிலையும் தண்ணி ஊற்றுறாப்புல அந்த இடத்துல நிற்காப்புல. அதை காட்டு வந்துடுமா? அதை இதுதானே வருது. ஆ ரைட், ஜூம் பண்ணிக்கிறேன்.
போடிக்கா போட்டு. ம் நடுவில் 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 நடுவு. நான் சொல்கிறத கேட்க மாடு. போதும் போதும். தற்சமயம் நான்காவதாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். ஐந்தாவதாக எம் கண்ணன் வேளங்குளம். ஆறாவதாக உதயம் துரை பாண்டியன் நினைவாக ஆலந்துலா சேமுத்து தேவர் பாடுவனந்தல். போட்டு.
ஓட்டி வருகின்ற சார்கள் செல்வா. நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கலைச்செல்வி கவிழ்ச்சி மித்ரா சொக்கலிங்கபுரம் ராம்நாயக்கர் நினைவாக மடிக்களம் வைப்பார். ஓட்டி வருகின்ற சாரதி சந்தேக மாறு ராஜா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா? கொடி எடுத்ததுல ரெண்டு பேரும் தான் அருமையான ஓட்டு. பாண்டியன் லெளிநருக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக
ஏ என்ன மழை ஒளி வருது. போட்டோம் போட்டோம், முன்னாடி போயிரு.
அருமையான ஓட்டு. யாருமே மறைக்கல. ஓட்டினா இப்படி இருக்கு பத்தி. ஆமா, பாண்டியன் ஓட்டு. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவதாக தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? லெனினா பாண்டியா, லெனினா பாண்டியா, லெனினா பாண்டியா.
நடுவில் தம்பி
கடுமையான ஓட்டு, அருமையான ஓட்டு, அருமையான ஓட்டு.
மழை வேறு எப்படி பெய்யுது.
கவுண்டர் மச்சா 4 லட்சம் ரூபாய் கேமரா சுத்தர போச்சு.
ஏ
போ.
சுரேஷ் இல்ல வீட்டுல தூங்கல ஒரு யாரும் பைக் விட வந்துடும் அந்த மலையில. ஆமா சிவாமே பரவாயில்லையா, கோப்பா கத்தி கொண்டு இருக்க. சிவப்புனி அண்ணன் தான் ஹீரோ. ஒண்ணு சுரேஷ் இன்னைக்கு மண்டளவுல சக்தி நான் பேசுன மிச்சா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கத்தல் மச்ச பைனான்சியர். யோ யோ எங்க போற? ஓடிடு, கிட்ட அடிக்காத.
ஆ
மீட்டர் அந்த வீடியோ
சரி சரி, நான் தான் சொன்னேன் இதில் வச்சு எடுத்துக்கிறேன், எனக்கு தோதா இருக்கேன் அப்படின்னு. அண்ணாச்சி கேட்க மாட்டேட்டாப்புல. நனையாது, பவர் பேங்க்கு எல்லாம் எல்லாமே இருக்குது.
கொஞ்சம் விடுங்க. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரகுடி முதலாவதாக, இரண்டாவதாக தேனி மாவட்டம்.
ஐயோ உள்ள போயிட்டு நேராக போயிட்டு
ஆஹா அருமையான ஒருத்தர். தற்சமயம் முதலாவது போட்டு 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 போட்டு
வாங்க வந்துக்கோ. ஏ போட்டேன், ஏ விட்டு விட்டு விட்டு.
போட்டு போட்டு
சாய் மழை எப்படி பெய்யுது? ம் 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 எங்கே போகிற? முன்னாடி போட்டும் போட்டுங்கண்ணா. நீ இங்கிட்டு நடுவில் வைக்க வேண்டியதானே என்ன? தொலைச்சிட்டாங்க. உங்களால் மட்டுமே முடியும். போட்டேன் போட்டேன், அப்படியே போய்க்கோ, அப்படியே போய்க்கோ, அப்படியே போய்க்கோ. ஐயோ
நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாவட்ட பந்தயத்திலே மொத்தம் 12 12 அனல் அனல் பறக்கிற காலங்க.
ஐயோ ஐயோ. ஆ
முதல்ல வைக்க பார்வையாளர்கள் முதல்ல வைக்க
சரி விக்கி, தொலைச்சிட்டாங்க நம்மளை, ஒன்றும் செய்ய முடியாது.
கிஷோரா இரண்டாவதாக வந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு தம்பிடா முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரடி.
எல்லா இடம் இருக்கா? விட்டுரு, விட போறீங்களா? ஐயோடி ஐயோடி. இதுலேயே பேர் என்ன? இதுலேயே பேர். ஆமாம், எதுக்கு போட்டுக்கிட்டு? ஆமாம், அது உள்ளே வீட்டிலா?
ராமநாதபுரம் மாவட்டம்.
இங்க ஓடணும் மாட்டல
ஆ இல்லை இல்லை, நனையுது இல்லை, அதை பார்த்து சிரிச்சு போகிறாப்புல. ஐயோ தொலைச்சிட்டாங்களே. நான் தான் சொன்னேன் 32,000க்கு
32,000 ஊருக்கு போகல.
அந்த வழியாக அவன் போக சொன்னான் அப்படின்னு சொன்ன மாதிரி.
அப்படியே ஓட்டிக்கா பார்ப்போம். அவங்க ரெண்டு பேரும் செல்லில் எடுக்காங்கப்பா, அவங்க ஒன்றும் தெரியாது.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் மாநில பொறித்தவர்
ஐயோ அதான் அதான் நம்ம கவர் போடலாம்.
இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அப்படியே ஓட்டிக்க, ஜூம் பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே ஓட்டிக்க
அரசரியா செல்வண்ணே சொன்னா கேட்க மாட்டேன்.
ஓட்டிக்க.
ஆனா நீ எனக்கு மேடையில வந்து எனக்கு ஒழுங்கான பதில் உனக்கு ரெண்டாவது பரிசு கிடையாது. ஆமா, இது முறையான பதில்.
கிடையாது. ஐயோ மழை பெய்யுது, ஒன்றுமே செய்ய முடியாது. மிக்கி ஓட்டிக்க என்ன?
முன்னாடி ஒரு காட்சி வந்து
வேண்டாம் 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 வேண்டாம்பா தம்பி.
போதும் ஏன்னா நம்ம முன்னாடியா இருக்கு. சொன்னா நம்ம எல்லையில எடுத்துடலாம்.
போ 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 போம்மா தம்பி, பார்த்து போகணும், டவுட் மீறி போகக்கூடாது. அப்படியே ஓட்டிக்க.
அடமலையில அனல் பறக்கிற பந்தயம். கால்கள் எட்டும் தர எதிர கண்கள் நான்கும் ஒளி சிதறா.
போதும் போதும், அப்படியே போட்டு.
பார்ப்போம் நெஞ்சை பதற வைக்க, பார்வையாளர் நெஞ்சை குளிர வைக்க.
ஏய் வந்து சேர்ந்துரும்பா, அப்படியே அப்படியே போட்டும்பா.
தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் மற்றும் உருக்கோடை மண்ணிற்கு பெருமையா சேர்த்தினார் பொன்வீரன் சாய் கிசாரான் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் லேடி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சாத்தினார் முருகன் நினைவாக ரெட்டினா ஆசிரியர் அரசரடி அரசரடி.
போ போ பீக்கா. அப்படியே என்னப்பா அப்படி வச்சா இப்படி வருது, இப்படி வச்சா அப்படி வருது.
தமிழ்நாட்டுல மலையில பைக் பேசினாலும் எங்களை மாதிரி யாருமே பார்க்க முடியாது. ஆமாப்பா, உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, விட மாட்டா. ஒரே ஒரு கட்டம். ஆமா, ஒண்ணு பைக் ஆகப்படும், இல்ல நான் ஆகணும். ரெடியா இருங்க.
எஸ் ரெடியா போட்டேன் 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 போட்டேன்.
அந்த வேகத்தடை தான் இல்ல, வேகத்தடை தான் இல்ல. 3 பேருக்கு சொல்லிட்டா வேகத்தடை தான் இல்ல.
முடிச்சுட்ட. முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம்.
அப்படியே போட்டேன் அப்படியே போட்டேன்
ஆர்டிஆர் சித்திரங்குடி செல்வா
செல்லுவான்
அப்படியே போட்டேன்
பாண்டியன். டேய் செல்வா பின்னாடி உனக்கு பரிசு இல்லடா.
அட்வான்ஸ்
இரண்டாவதாக ஆர்சிஆர் சித்திரங்குடி இரண்டாவதாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் பொன்வீரன் சாய் கிசாரா, சாய் கிசாரா.
போட்டு வந்துங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர்சிஆர் சித்திரங்குடி இரண்டாவதாக.
போட்டேன் போட்டேன் தம்பி, பைக்கங்க.
ரெண்டாவது மாடுக்கு நாங்க பரிசு அறிவிக்க மாட்டோம். ரெண்டாவது மாடுக்கு பேர் சொல்ல மாட்டோம். எங்களை நீங்க மதிக்கல, எங்களுக்கு மதிப்பு கொடுக்கல.
அப்படியே போட்டேன் அப்படியே போட்டேன்.
அங்கதான் சொல்லிக்கிட்டு உங்க
போட்டேன்னா ஒரே இது எழுத்தக்கூடாது.
போய்ங்க.
பின்னாடி என்ன சொல்லிக்கிறீங்க?
இந்த வேகத்தடை அந்த வேகத்தடை வந்துருங்க. அந்த வேகத்தடை அந்த வேகத்தடை
அரசரடி மாடு செல்வன் எங்களுக்கு வந்து பரிசு சொன்னா உங்களுக்கு பரிசு அறிவிப்போம்.
போ போ போ, இறங்கிரு வா.
அடுத்தா மறுபடியும் அறிக்கை ரைட்டு விடு.
நீ போயிரு, நீ போ.
முதல் பரிசை தட்டி சென்றது தேனி மாவட்டம், இரண்டாவது பரிசை தட்டி சென்றது ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. அரசரடி மேடைக்கு வந்து பரிசு பேசிக்குவா. அடே மேடைக்கு வாங்க, பேசிக்க வந்துட்டேன். சரி, நான்காவதாக ராம் கலைச்செல்வி கவிஸ்தி மித்ரா சொக்கலிங்காபுரம் மணிக்கலா ராம்நாயகர் நினைவாக மணிக்கலா வைப்பார் மாறிதானே நாலாவது.
மாட்டை பிடிங்க.